நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். செப்டம்பர் 12 முதல் 18 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இப்பொழுது நாம் ரிஷப ராசியை பார்க்க போகிறோம். காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. ராசிநாதன் சுக்கிரன் 4ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். ராசியில் ஏழுக்குடைய செவ்வாய், 7க்கும் 12க்கும் உடைய செவ்வாய் ராசியில் அமர்ந்திருக்கிறார். கொஞ்சம் செவ்வாய் ராசியில் இருந்தாலே ஒரு துரு துரு பரபரன்னு ஆக்டிவாக இருப்பீங்க. வழக்கமாக இல்லாத ஒரு ஆக்டிவ் இப்போ உங்ககிட்ட இருக்கும். எதை பண்ணணும் எதை செய்யணும்னு துரு துரு துருன்னு இருப்பீங்க. அது சில நேரத்தில் சில பிரச்சனைகளை கூட தந்துவிடும். எச்சரிக்கையாக பணியாற்ற வேண்டும். ஆனால் 7ஆம் இடத்து அதிபதி ராசியில் இருப்பது மிக சிறப்பு. அதனால் வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக அனுசரணையாக செயல்படக்கூடிய ஒரு வாரமாக இது அமைகிறது. 2க்கும் 5க்கும் உடைய புத பகவான் 4ஆம் இடத்தில் இருக்கிறார். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம். கம்யூனிகேஷன் பாவத்தில் வேலை பார்க்குறவங்க சிறப்பாக வேலை பார்ப்பாங்க. இளைய சகோதரத்தால் ஆதரவு உண்டு. தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வர இருக்கிறது. 4ஆம் இடத்தில் சூரியன் சுக்கிரன் புதன் முக்கூட்டு கிரகங்கள் இருந்த போதிலும் அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உஷ்ணம் சம்பந்தப்பட்ட கட்டி பிரச்சனை ஏதாவது வர காரணம் இருக்கிறது. சூரியன் 4ஆம் இடத்தில் இருப்பதால் தாய் வழி சொந்தங்கள் ஆதரவாக இருப்பார்கள். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் செவ்வாயே 4ஆம் பார்வையாக பார்க்குது ராசியை. அதனால் உங்களுக்கு வீடு இல்லாதவங்க வீடோ மனையோ ஃப்ளாட்டோ இண்டிவிஜுவல் ஹவுஸோ உங்களுடைய அபிலாஷை என்னவோ அதை கண்டிப்பாக நிறைவேற்றிப்பீங்க. அதற்கான முயற்சியில் இறங்குவீர்கள். ஒரு சிலர் வண்டி வாகனம் பழசை விற்றுட்டு புதுசாக வாங்கலாம், அல்லது புதுசாக ஃபோர் வீலர் இப்போது கனவாக இருந்திருக்கும், அந்த ஃபோர் வீலரை வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம் இப்பொழுது வந்தாச்சு. 4ஆம் இடம் சூரியன் புதன் புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் கல்வியாளர்கள், கல்வி நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்களில் பணிபுரியக்கூடியவர்கள், மாணவ மாணவிகள் அத்துணை பேருக்கும் இந்த வாரம் சிறப்பானதொரு வாரம். கல்வி மேம்பாடு அடையக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி பார்க்கும் பொழுது உங்களுக்கு 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். குலதெய்வத்துடைய அனுகிரகம் பூரணமாக கிடைக்க பெறுவீர்கள்.
ரிஷிகள், முனிகள், குருமார்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இல்லைங்க, எங்களுக்கு வந்து வித் ஹெல்ப் ஆஃப் மெடிசன், அதாவது மருத்துவ உதவியால் தான் குழந்தை கிடைக்கும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நாங்கள் இது பண்ணிகிட்ருக்குறோம், மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டுட்ருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான ஒரு காலகட்டம் வந்தாச்சு, நல்ல தகவல் வரும். அடுத்தது 6ஆம் இடத்துல கேது, எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். மற்றபடி கேது பகவான் உங்களுக்கு அளப்பரிய பலனை தருவார். 6ஆம் இடத்துல கேது இருக்க கொடுத்து வைக்கணுங்க. பொருளாதார ரீதியாக உங்களுக்கு அவர் பல நல்லதை செய்யக்கூடிய அமைப்பு, பொருள் வரவு பண வரவு கேதுவால் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், செவ்வாயும் பார்க்கிறார். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். அதே நேரத்தில் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடும். நண்பர்கள் நல்லதே செய்வார்கள். தொழில் கூட்டாளிகள் இப்பொழுது ஆதரவாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம். 9 10க்குடைய யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய இந்த ரிஷபத்துக்கு சனி பகவான் ஆட்சி பீடத்தில் 9ஆம் இடத்தில் இருப்பதால் வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்லக்கூடிய அன்பர்கள் தாராளமாக போகலாம், நல்லதே நடக்கும். மற்றபடி பார்க்கும் பொழுது தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக இருக்கும். அலுவலகத்தில் சக ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகளிடம் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகி அவர்களே உங்களை பாராட்டக்கூடிய அளவு நீங்கள் செம்மையாக பணிபுரிவீர்கள், திருப்திகரமாக வேலை பார்ப்பீர்கள். மற்றபடி 11ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். தங்க நகைகள் சேரக்கூடிய ஒரு காலகட்டம். இது மட்டும் இல்லைங்க, முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கும் நல்ல பதில் வரும். ராகு 12இல் இருப்பது வெளியூர் வெளிநாடு ராகு பகவான் உங்களை அனுப்புவார். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருக்கும் மொத்தத்தில் பார்க்கும்பொழுது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த வாரம் ரிஷபராசிக்கு ஒரு மேன்மையை தரக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு வாரம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ராகுவுக்கு பிரீத்தி பண்ணுங்க, துர்க்கையை வழிபாடு செய்யுங்க. மற்றபடி பெருமாளை சேவியுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.